வணக்கம். நீங்கள் இருந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களுக்கு கொலை மிரட்டல். நாளை வைத்தியர்கள் நாடு தழுவிய ரீதியில் வேலை நிறுத்தம். போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய செயல்பாடு ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பம். சிறை செல்வதற்கு நான் தயார் பேரணிக்கு முன் கைது செய்ய திட்டமாம் புலம்பும் உதய கம்மன்பில. நவம்பர் 21 பேரணிக்கு முன் எதிர்க்கட்சிகள் தமது இலக்கை தெளிவுபடுத்த வேண்டும் திலும் அமுனுகம வலியுறுத்து. சர்வதேச கடற்பரப்பில் பல நாள் மீன்பிடி படகு விபத்து, இரு இலங்கையர்கள் மாயம். இலங்கையில் மர்மமான முறையில் உயிரிழந்த மூவரின் சடலங்கள் மீட்பு. முகத்தை முழுமையாக மறைக்கும் வகையில் ஆடை அணிவது பிரச்சினைகளை ஏற்படுத்தும் ஞானசார தேரர் கருத்து. இந்திய விசா தொடர்பில் இலங்கையர்களுக்கு விசேட அறிவிப்பு. ஜாலில் 3 மாதங்களேயான பெண் குழந்தை பலி.
ஹோமாகம பிரதேச சபையின் தவிசாளரும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினருமான கசுன் ரத்நாயக்கவுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கந்தையா என தன்னை அறிமுகப்படுத்திய ஒருவரால் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பிரதேச சபை தவிசாளர் கூறியுள்ளார். கடந்த 27ஆம் தேதி நண்பகல் அலுவலகத்தில் பொதுமக்கள் தினத்தை நடத்திக் கொண்டிருந்த போது அலுவலக கைபேசி இலக்கத்திற்கு அழைப்பை மேற்கொண்டு தவிசாளருக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நீதிமன்றத்திற்கு அறிக்கையிடப்பட்டுள்ளது.
நாளைய தினம் நாடு தழுவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்க உள்ளதாக அரசாங்க வைத்திய அதிகாரிகளின் சங்கம் தெரிவித்துள்ளது.
தன்னிச்சையான இடமாற்ற முறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த இடமாற்ற முறைமை இன்று நடைமுறைப்படுத்தப்பட்டால் நாடு முழுவதிலும் உள்ள வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார நிறுவனங்களில் ஏற்படக்கூடிய சேவை முடக்கத்திற்கான முழு பொறுப்பையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஏற்க வேண்டும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அரசாங்க வைத்திய அதிகாரிகளின் சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகததாச இந்த கருத்தை தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
விஷ போதைப்பொருள் அச்சுறுத்தலை முழுமையாக ஒழிப்பதற்காக அரசாங்கத்தின் புதிய திட்டமான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயல்பாடு இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட உள்ளது.
இதன் ஆரம்ப நிகழ்வு இன்று கொழும்பு சுகததாச உலக விளையாட்டு அரங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற உள்ளது. இந்த தேசிய திட்டத்தில் மத தலைவர்கள், பொது பாதுகாப்பு குழுக்களை சேர்ந்த குழுக்கள், போலீஸ் மற்றும் முப்படையினர் உறுப்பினர்கள், அத்துடன் சுமார் 50 வெளிநாட்டு தூதுவர்கள் ஆகியோரும் பங்கேற்க உள்ளனர். இலங்கையின் இளம் சமுதாயம் மற்றும் பாடசாலை மாணவர்களின் வாழ்வை பாதிக்கும் விஷ போதைப்பொருள் அச்சுறுத்தல் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை ஒழிப்பதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். பொதுமக்களின் பங்கேற்புடன் கூடிய ஒரு பரந்த பொறிமுறையினூடாக இது நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் போதைப்பொருளின் விநியோகத்தையும் அதற்கான தேவையையும் குறைப்பதற்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. அதன்படி பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள், போலீஸ் முப்படையினர், பிரதேச செயலகங்கள், உள்ளூராட்சி நிறுவனங்கள் உட்பட பல அமைப்புகள் இன்று முதல் இந்த திட்டத்தில் இணைக்கப்படும். இந்த திட்டத்துடன் இணைந்ததாக அனைத்து மாகாண சபைகள், மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களின் அதிகாரிகள் உறுதிமொழி எடுப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது.
ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணி எதிர்வரும் மாதம் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ளது. இதற்கு முன்னர் என்னை கைது செய்து 2 வாரங்களேனும் சிறையில் அடைக்க அரசாங்கம் முயற்சிக்கிறது என பிவிதுருஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அரசு சார்பற்ற நிறுவனத்தின் உறுப்பினர்கள் ஊடாக எனக்கு எதிராக முறைப்பாடு அளித்து சாட்சியம் திரட்டும் நடவடிக்கைகளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளார்கள். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நியமிக்கப்பட்ட முறைமை குறித்து நான் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்திய விடயங்களினால் பணிப்பாளர் நாயகத்தின் புகழுக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் அரசியலமைப்பின் 125வது பிரிவின் பிரகாரம் நான் தண்டனைக்குரிய குற்றம் புரிந்துள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகம், மக்கள் விடுதலை முன்னணியின் காரியாலயம் உட்பட அரசு நிறுவனங்களில் எமது ஆதரவாளர்கள் இருப்பதை போன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலும் எமது ஆட்கள் உள்ளார்கள். நடப்பவற்றை எமக்கு குறிப்பிடுவார்கள். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயக பதவிக்கு மாதவ தென்னகோனுக்கு முழுமையான தகுதி காணப்பட்ட நிலையில் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரின் தலையீட்டினால் தான் தெருவில் இரண்டாம் நிலையிலிருந்து ரங்க திசாநாயக்கு பணிப்பாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டார். இந்த நியமனம் முறைகேடானது என்பதை சாட்சியங்களுடன் வெளிப்படுத்தினேன். வதந்திகளை அடிப்படையாக கொண்டு நான் இவற்றை குறிப்பிடவில்லை. தவறை திருத்திக் கொள்வதற்கு அரசாங்கம் எவ்வித நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. மாறாக ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் ஊடாக எம்மை பழிவாங்க முயற்சிக்கின்றது. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணி எதிர்வரும் மாதம் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ளது. இதற்கு முன்னர் என்னை கைது செய்து 2 வாரங்களேனும் சிறையில் அடைக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றது. என்னை கைது செய்வதற்கு அரசாங்கம் 5 முறை முயற்சித்து தோல்வியடைந்தது. இந்த முறையும் முயற்சிக்கின்றது. இந்த முறை சிறை செல்வதற்கு நானும் தயாராக உள்ளேன் என தெரிவித்துள்ளார்.
நவம்பர் 21ஆம் தேதி பேரவாவியில் மீண்டும் நீராடுவதற்காகவா எதிர்க்கட்சியினர் கொழும்புக்கு வருகிறார்கள்? கொள்கையற்ற வகையில் செயல்பட முடியாது என சர்வஜன சக்தியின் தேசிய அமைப்பாளர் திலும் அமுனுகம தெரிவித்தார்.
ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் தலைமைத்துவம் மற்றும் இலக்கு குறித்து முதலில் தெளிவுபடுத்த வேண்டும் என சர்வஜன சக்தியின் தேசிய அமைப்பாளர் திலும் அமுனுகம தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, 1 லட்சம் ரூபாய் கொடுத்தால் கொலை செய்யும் ஆட்கள் உள்ளார்கள். பாதாள குழுக்களை மாத்திரம் நாட வேண்டிய அவசியம் கிடையாது. தேசிய பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி என்பதால் அரசாங்கத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் நாங்கள் விமர்சிக்கப் போவதில்லை. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியில் சகல எதிர்க்கட்சிகளும் இல்லை, எதிர்க்கட்சி தலைவரும் இல்லை. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் எண்ணிக்கை தெளிவற்றதாக உள்ளது. ஆகவே இந்த ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியில் நாங்கள் அங்கம் வகிக்கப் போவதில்லை. எதிர்வரும் மாதம் 21ஆம் தேதி நுகேகொடையில் பேரணி நடத்துவதாக குறிப்பிடுகின்றார்கள். நவம்பர் 21ஆம் தேதி பெரவாவையில் மீண்டும் நீராடுவதற்காகவா இவர்கள் கொழும்புக்கு வருகின்றார்கள்? கொள்கையற்ற வகையில் செயல்பட முடியாது. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் தலைமைத்துவம் மற்றும் இலக்கு குறித்து முதலில் தெளிவுபடுத்த வேண்டும் என தெரிவித்தார்.
இலங்கையின் தென்கிழக்கு கடல் பகுதியில் விபத்துக்குள்ளான ஒரு பல நாள் மீன்பிடி படகில் இருந்த மீனவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளுக்காக இலங்கை கடற்படைக்கு சொந்தமான விசேட கப்பல் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
குறித்த கப்பல் விபத்து ஏற்பட்ட இடத்தை நோக்கி தற்போது புறப்பட்டு சென்றுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இதன் மீன்பிடி படகு தென்கிழக்கு கடல் பிரதேசத்தில் கரையிலிருந்து சுமார் 300 கடல் மைல் தொலைவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் படகிலிருந்த 4 மீனவர்கள் ஒரு இந்தோனேசிய மீன்பிடி படகின் மூலம் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படைக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த மீனவர்களை அழைத்து வருவதற்காக தற்போது கடற்படை கப்பல் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான இந்த பலநாள் மீன்பிடி படகு கடந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதி தேவேந்திரமுனி மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற படகு என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த மீன்பிடி படகு கடந்த 16ஆம் தேதி முதல் காணாமல் போயுள்ளதாக அதன் உரிமையாளர் அறிவித்திருந்ததாக மீன்பிடி திணைக்களம் தெரிவித்துள்ளது. விபத்துக்குள்ளான படகில் மொத்தம் 6 மீனவர்கள் இருந்ததாகவும் அவர்களில் 4 இந்தோனேசிய படகு மூலம் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மீதமுள்ள 2 மீனவர்கள் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதற்கிடையில் விபத்து நடந்த படகு அருகே பயணிக்கும் வர்த்தக கப்பல் ஒன்று இந்த மீனவர்களை ஏற்றுக்கொள்ள விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் அதற்கான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மீன்பிடி திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
மட்டக்குழி மற்றும் பமுனுகம போலீஸ் நிலையங்களுக்கு கிடைத்த தகவலின் பேரில் அடையாளம் தெரியாத 3 ஆண்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது.
நேற்று சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மட்டக்குழி காக்கை தீவு கடற்கரை பகுதியிலும் கலனிகங்கையின் முகத்துவாரத்திற்கு அருகிலும் அடையாளம் தெரியாத 2 ஆண்களின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மற்றுமொரு ஆணின் சடலம் பமுனுகம எபாமுள்ள பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் 2 மாடி வீடு ஒன்றின் பின்புற காணியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்றாவது நபர் இறுதியாக கருப்பு நிற சாரம் மற்றும் இளம் நீல நிற குறுகிய கை சட்டை அணிந்திருந்ததாகவும் அவர் 50 முதல் 60 வயதுக்கு இடைப்பட்டு சுமார் 5 அடி 7 அங்குலம் உயரம் கொண்டு ஒல்லியான உடல் வாகை கொண்டிருந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலங்களின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மட்டுக்குழி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் சடலங்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளன. பமுனுகம பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட சடலம் திடீர் மரண விசாரணைக்கு பின்னர் டிராகம வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பமுனுகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆசிய பிராந்தியத்தில் வேகமாக வளர்ந்து வரும் முதியோர் மக்கள் தொகையை கொண்ட நாடுகளில் ஒன்றாக இலங்கை அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். 2012ஆம் ஆண்டில் இலங்கையின் முதியோர் மக்கள் தொகை மொத்த மக்கள் தொகையில் 12% இருந்ததாகவும் 2024ஆம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை 18% அதிகரித்துள்ளதாகவும் ஆலோசகர் சமூக வைத்தியர் நிஷானி உபேசேகர தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகம் ஏற்பாடு செய்திருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பில் மேலும் உரையாற்றிய அவர், 2012 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இலங்கையின் மக்கள் தொகையில் 12% பேர் 60 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள். 2024 மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இது 18% உயர்ந்துள்ளது. ஏனைய ஆசிய நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கை அதன் முதியோர் மக்கள் தொகையில் அதிக வளர்ச்சி விகிதங்களை கொண்ட நாடுகளில் ஒன்றாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த நிலைமை முக்கியமாக பிறக்கும் போது ஆயுட்காலம் அதிகரிப்பதாலும் பிறப்பு விகிதங்கள் குறைவதாலும் ஏற்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கையில் பொது இடங்களில் எவரும் முகத்தை முழுமையாக மறைக்கும் வகையில் ஆடை அணிவதற்கு அனுமதிக்க கூடாது என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பொதுபல சேனா அமைப்பின் காரியாலயத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். 4வது தெற்காசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற இலங்கை வீராங்கனையான பாத்திமா ஷபியா யாமிக்கு மகாநாயக்க தேரர்கள் சார்பிலும் இலங்கை மக்கள் சார்பிலும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். வீராங்கனை பாத்திமா ஷபியா யாமிக் பற்றி சமூக ஊடகங்களில் பலர் மாறுபட்ட பல விடயங்களை பதிவிடுகிறார்கள். இது முற்றிலும் தவறானது. அனைத்து விடயங்களிலும் மதத்தை முன்னிலைப்படுத்தி செயல்பட முடியாது. வைத்தியசாலைகளில் முஸ்லிம் தாதியர்கள் முகத்தை முழுமையாக மறைக்கும் வகையில் கலாச்சார ஆடை அணிவது தற்போதைய பெரிதொரு பிரச்சனையாக காணப்படுகிறது. நிகாப் ஆடைக்கு என்று அனுமதி கொடுத்தால் எதிர்காலத்தில் புர்காவுக்கும் அனுமதி கொடுக்கும் நிலை ஏற்படும். முஸ்லிம் மாணவிகள் பாடசாலைக்கு ஹியாப் வகையிலான சீருடை அணிய அனுமதிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச காலத்தில் பாராளுமன்றத்திற்கு தனிநபர் பிரேரணை ஒன்றை கொண்டு வந்தார். சுற்றறிக்கை ஊடாக அதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. முகத்தை முழுமையாக மறைக்கும் வகையில் ஆடை அணிவது பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இலங்கையில் பொது இடங்களில் எவரும் முகத்தை முழுமையாக மறைக்கும் வகையில் ஆடை அணிவதற்கு அனுமதிக்க கூடாது. அவ்வாறு அனுமதி அளித்தால் அதற்கு அனைவரும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். அரசாங்கம் இந்த விடயத்தில் அடிபணியக்கூடாது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் பிரதான சூத்திரதாரியை கத்தோலிக்க பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை இன்றும் தேடிக்கொண்டிருக்கிறார். சூத்திரதாரியை தேடுவதற்கு மாத்திரமே அவதானம் செலுத்தப்படுகிறது. இஸ்லாமிய அடிப்படைவாதம் மற்றும் அதனுடன் இணைந்த விடயங்கள் தொடர்பில் எந்தவொரு நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொது நிதியை பயன்படுத்தி ஐக்கிய ராச்சியத்திற்கு சென்றமை தொடர்பான வழக்கு விசாரணை நேற்று நீதிமன்றில் மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் தரப்பும் பிரதிவாதி தரப்புக்கும் இடையில் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன.
கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இந்த விசாரணை இடம்பெற்றது. கைது செய்யப்பட்ட பின்னர் விக்ரமசிங்கவுக்கு தமனி அடைப்பு ஏற்பட்டதாக கூறி கொழும்பு தேசிய மருத்துவமனையின் மருத்துவர்கள் வழங்கிய அறிக்கை எவ்வாறு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது என பிரதி மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். பொதுவாக அதிதீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நோயாளிகள் பொது அறைக்கு மாற்றப்படுவார்கள். எனினும் இந்த சந்தேக நபர் மறுநாளே மருத்துவமனையிலிருந்து விடுவிக்கப்பட்டார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்க சிரித்துக் கொண்டே மருத்துவர்களுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டார் என்றும் திலீப பீரிஸ் கூறியுள்ளார். சந்தேக நபர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலையில் இருக்கும்போது போரிஸ் ஜோன்சனின் புத்தகங்களை வாசித்தமை தொடர்பிலும் இதன்போது கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ரணில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அவர் பல்வேறு நபர்களுடன் தொலைபேசியில் கலந்துரையாடியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஒரு சாதாரண சந்தேக நபர் அல்லவென குறிப்பிட்ட மன்றாடியார் நாயகம் அவர் 36 மணி நேரத்திற்குள் 16 மில்லியன் பொது நிதியை தவறாக பயன்படுத்திய நபர் என்று திலீப பீரிஸ் கூறியுள்ளார். எனவே பிணை உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் பீரிஸ் கேட்டுக்கொண்டார். இதன்போது வாதிட்ட ரணில் விக்ரமசிங்க தரப்பு சட்டத்தரணி திலக் மாரப்பென தமது சேவை பெறுநர் முதலில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது மணிக்கணக்கில் சாப்பிடவோ குடிக்கவோ இல்லை என தெரிவித்துள்ளார். இதனால் அவரது உடல்நிலை மோசமடைந்ததால் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார் என்று குறிப்பிட்டார். இருப்பினும் மருத்துவ அறிக்கைகளின் நம்பகத்தன்மை குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளதால் அவற்றை தயாரித்த மருத்துவர்கள் அவற்றின் அடிப்படையை தெளிவுபடுத்த வேண்டும் என்று குறிப்பிட்ட நீதவான் தொடர்புடைய பல விடயங்களை ஆராயுமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டார். எதிர்வரும் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் இந்தியாவிற்கான விசா, கடவுச்சீட்டு மற்றும் அனைத்து தூதரக சேவைகளும் நேரடியாக கையாளப்படும் என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்தது. இதன்படி இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம், கண்டி உதவி உயர்ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள துணை தூதரகம் ஆகியவற்றினால் குறித்த சேவைகள் நேரடியாக கையாளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் விசா தொடர்பான விடயங்களை தற்போது கையாளும் சேவை வழங்குனர் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வரை மட்டுமே இயங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த திங்கட்கிழமை முதல் அனைத்து விசா, கடவுச்சீட்டு மற்றும் தூதரக தொடர்பான உயர்ஸ்தானிகர் ஆலயத்தால் நேரடியாக கையாளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பிறந்து 3 மாதங்களேயான பெண் குழந்தை ஒன்று நேற்றைய தினம் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. கீரிமலை நல்லிணக்கபுரம் பகுதியை சேர்ந்த தம்பதியினரின் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. குறித்த பெண் குழந்தை கடந்த ஜூலை மாதம் 23ஆம் தேதி பிறந்துள்ளது. நேற்று குழந்தையின் தாயார் குழந்தைக்கு பாலூட்டிய சிறிது நேரத்தில் அந்த குழந்தை திடீர் சுகவீனமுற்றதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அந்த குழந்தையை பெற்றோர் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு உடனடியாக கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்துள்ளனர். எனினும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவதற்கு முன்னரே குழந்தை இறந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. பிரேத பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
இணுவில் தெற்கை புறப்படமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சத்தியமூர்த்தி யோகராணி ராணி அவர்கள் 30/10/2025 வியாழக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். புங்குடுதீவு 7ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி ராமநாதபுரம் மற்றும் பிரான்ஸ் பாரிஸ் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த திரு தம்பிப்பிள்ளை சுப்பிரமணியம் அவர்கள் 27/10/2025 திங்கட்கிழமை அன்று பாரிஸில் இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் நாரந்தனை மத்தியை பிறப்பிடமாகவும் ஜெர்மனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி புண்ணியமூர்த்தி சிலோசனா அவர்கள் 29/10/2025 அன்று ஜெர்மனியில் இறைபதமடைந்தார். முல்லைத்தீவு தண்ணீரூற்றை பிறப்பிடமாகவும் லிவர்பூல் பிரித்தானியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி தங்கராணி சுப்பிரமணியம் அவர்கள் 21/10/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.